போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடைமுறைகளை ரஷ்யா சிக்கலாக்குவதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் தொடர்பிலான யோசனைகளை ரஷ்யா கவனத்தில் கொள்ளாமல் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்துவதாக யுக்ரைன் ஜனாதிபதி குற்றச்சாட்டியுள்ளார்.
போரை முடிவுக்கு கொண்டு வருவதனூடாக உயிரிழப்புகளை தடுப்பதே முக்கிய எதிர்பார்ப்பு என யுக்ரைன் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்தத்துக்காக மேற்கொள்ளப்படும் பெரும்பாலான கோரிக்கைகளை ரஷ்யா நிராகரிப்பதாகவும் மனித கொலைகள் எப்போது நிறுத்தப்படும் என்பது தொடர்பில் இதுவரை தீர்மானிக்கப்படவில்லை என்பது புலப்படுவதாகவும் தனது எக்ஸ்தல பதவியினூடாக யுக்ரைன் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இவை தற்போதைய சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்குவதாகவும் யுக்ரைன் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை நம்ப முடியாது எனவும் யுக்ரைனுக்கு தாம் உறுதியான ஆதரவை வழங்குவதாகவும் நோர்டிக் பால்டிக் அமைப்பில் உள்ள எட்டு நாடுகளின் தலைவர்கள் கூட்டறிக்கையூடாக அறிவித்துள்ளனர். டென்மார்க், ஐஸ்லாந்து, பின்லாந்து, நோர்வே மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் நோர்டிக் அமைப்பில் உள்ளடங்குகின்றன. எஸ்டோனியா, லட்வியா மற்றும் லித்துவேனியா ஆகிய நாடுகள் பால்டிக் அமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இந்த எட்டு நாடுகளும் ஒன்றிணைந்து இந்த கூட்டறிக்கையை வெளியிட்டுள்ளன. இதனிடையே நாளை அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை சந்திக்கவுள்ளார்.